ஹாய் ஆல், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி vlog உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறது எங்களோட சொந்த ஊர்லேருந்து தான் நான் vlog share பண்ணுறேன். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா Erode டில் பழனி கவுண்டம்பாளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்களோட பூர்வீக ஊர். அதாவது எங்கள் மாமனாரோட அப்பா ஊர் இதே தான், அம்மா ஊர் இதே தான். ஸோ அப்போ ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா எல்லாருக்குமே. ஸோ இந்த ஊரில் வருஷத்துக்குள்ள ஒருக்கா பார்த்தீங்க அப்படின்னா பண்டிகை போடுவாங்க. ஸோ அங்கே தான் இன்றைக்கி நாங்கள் போயிருக்கோம். இந்த ஊர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு பர்ஸ்னலாக ரொம்ப ஸ்பெஷல். அது மட்டும் இல்லை, இந்த ஊரில் நிறையான ஸ்பெஷலான விஷயம்லாம் இருக்குது. அது ஒவ்வொன்றா நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டே வரேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஊர் படத்தில் பார்க்குற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. கிராமம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். Erode லேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி தான் இந்த பிளேஸ்க்கு வர மாதிரி இருக்கும். நம்ம படத்தில் எப்படி இயற்கை சூழ்நிலையில் ஒரு சின்னதாக ஒரு கிராமம் அழகாக பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த ஊருமே இருக்கும். ரெண்டு கோயில் இருக்குது. ஒன்று வந்து மாரியம்மன் கோயில். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது மாரியம்மன் கோயில். வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் காமிச்சிருப்பேன். ஒரு சின்னதாக படிக்கட்டு மலை மாதிரி ஏறி போகிற மாதிரி இருக்கும். அந்த கோயில் வந்து முருகர் கோயில். ரெண்டுமே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ஊரில் ஒரு சின்னதாக ஒரு விஷயம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாங்கன்னு எங்கள் மாமனார் சொன்னார். அதாவது தாத்தா காலத்துக்கு முன்னாடியிலிருந்தே இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு. அதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. இப்போவும் இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி நான் வியந்து தான் பார்த்துருக்கேன். இன்னமும் அது நடந்துட்டு தான் இருக்குது. இனிமேலும் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கோயில் எனக்கு என்ன ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறதும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இந்த திருவிழா நடக்கும். இந்த பூக்குழியில் இறங்கும்போது லேடிஸ் யாருமே இறங்க மாட்டாங்க, ஜென்ட்ஸ் மட்டும்தான் இறங்குவாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு எப்படி இருக்குங்க நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. இந்த கோயில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நான் கல்யாணம் ஆன புதுசில் வந்திருக்கேன். பட் குழந்தை வந்து எனக்கு மூணு வருஷம் கழிச்சு தான் கிடச்சிது. இந்த கோயிலை கண்டிப்பாக வேண்டிக்கிங்க, நல்லது நடக்கும் அப்படின்னாங்க. ஸோ அப்படி தான் நான் காலேஜ் போயிட்டு வந்து ஈவினிங் வந்தேன். நான் ஒரு அரௌண்ட் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே கிளம்பி வந்தேன். வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இந்த பூக்குழியில் அந்த டைமில் இறங்கி முடிச்சிட்டாங்க நான் வரும்போதெல்லாம். அதுக்கப்புறம் தான் அந்த ஈவெண்ட்டே ஸ்டார்ட் ஆச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், நிறைய பேர் பூக்குழி இறங்குறதுக்கு ரெடியாகவே இருக்காங்க. குட்டி பசங்களாம் போகிறாங்க பாருங்களேன். இந்த குட்டி பசங்களாம் கூட வந்து நமக்கு பூக்குழி இறங்குனாங்க. பார்க்குறதுக்கே உடம்பே சிலுத்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களாம் பயப்படவே இல்லை. ஒவ்வொருத்தரும் பயப்படாமல் தைரியமாக இறங்க ஆரம்பித்தாங்க.
இப்போ வாங்க, எதனால இந்த கோயில் ஸ்பெஷல் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கோயிலில் இந்த ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது பூக்குழி இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாழைப்பழம் தருவாங்க. அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு இந்த சாமியை கும்பிட்டு சுற்றி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்த பிறக்கும். அந்த வாழைப்பழம் நமக்கு கிடைக்கணும்னு இருந்தால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நிறைய பேர் இருப்பாங்க, நீ பார்த்து கரெக்டாக அந்த வாழைப்பழம் உனக்கு வர மாதிரி நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி பெரியவங்களாம் சொன்னாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப வருஷம் கிடைக்காம இருந்தவங்களாம் கூட வந்திருந்தாங்க. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம நம்ம படுற கஷ்டம் மாதிரியே மற்றவங்களும் படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். உ- உண்மையை சொல்லணும்னா நான் கொஞ்சம் இதில் ஹெசிடேட் பண்ண தான் ஆரம்பித்தேன். ஏன் அப்படின்னா, இதை நம்ம அப்படி சாப்பிட்ணுமா, இந்த சாமி கும்பிட்டா வராதா நமக்கு அப்படின்லாம் ஃபஸ்ட்டு ஹெசிடேட் பண்ணேன். பட் எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் கொஞ்சம் கிளாஷ் ஆகிட்டா என்ன பண்ணுறது, அவங்க வருத்தப்படுற மாதிரி இருந்துட்டால் என்ன பண்ணுறது. எனது சொந்த ஊரில் சொல்லிட்டாங்க, என் மருமகளும் வருவாங்க, இந்த பழத்தை சாப்பிடுவாங்கன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்கவங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ வேறு எதுவும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் சரி ஓகே நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குற பழத்தை சாப்பிட்டாச்சு. ஏன் ஹெசிடேட் பண்ணேன் அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு இது ஒரு மூட நம்பிக்கையாக கூட இருக்கலாம். பட் எனக்கும் அப்படி தான் இருந்தது. இருந்தாலும் குழந்தைன்னு பார்க்கும்போது நம்ம வேறு எதுவுமே நினைக்கக்கூடாது இல்லையா? எதனால் அப்படி நான் ஹெசிடேட் பண்ணேன் அப்படின்னா, அதில் ஒரு பூசாரி இருப்பார். அவர் வந்து ஒரு அவர் கூட ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அவங்க நாலஞ்சு பேர் ஒரு குச்சியை வச்சு அடிச்சுட்டே ரவுண்டாக சுற்றிட்டே வருவாங்க. இன் பிட்வீனில் வாழைப்பழம்லாம் வச்சுருப்பாங்க ஒளிச்சு. அவங்க வாயால் கவ்வி அந்த பழத்தை வந்து நமக்கு தருவாங்க. நம்ம டக்குன்னு அதை கேட்ச் பிடிக்கிற மாதிரி நம்ம முந்தானியை விரித்து அந்த வாழைப்பழத்தை கேட்ச் பிடிச்சிக்கணும். அப்போ அந்த வாழைப்பழத்தை அடுத்த ரவுண்ட் அவங்க ஈவெண்ட்டை சுற்றுறதுக்குள்ளே நம்ம அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றணும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து சின்ன ஏரியா தான். இதை சுற்றி முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாலஞ்சு இடத்துல அந்த வாழைப்பழம் தருவாங்க. எந்த இடத்துலையும் நம்ம கீழவும் போட்டுறக்கூடாது, அந்த வாழைப்பழத்தை முழுமையாகவும் சாப்பிட்ருக்கணும் அப்படின்னாங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் உண்மையாலுமே எனக்கு வாழைப்பழமும் கிடச்சிது. நான் எதுவுமே ஒமிட் பண்ணாமல் சாப்பிட்டுட்டேன். அதே அடுத்த வருஷம் இந்த பு இந்த பண்டிகை நடக்கும்போது எனக்கு சஷ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதம் வயிற்றுல. இதெல்லாம் கேட்கும்போது உண்மையாலுமே ஆச்சரியமாக கூட இருக்கலாம். இருந்தாலும் கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம செய்யும் போது எந்த விஷயமும் நல்லதாகவே தானே நடக்கும். நான் அப்படி தான் நம்பி அந்த விஷயத்த செஞ்சேன். இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், நிறைய குழந்தைங்க வந்து எடுத்துகிட்டு பூக்குழி இறங்குறாங்க இல்லையா? இப்படி தான் இங்கே வந்தவங்க எல்லாருமே இங்கே வேண்டுதலை நிறைவேற்றி அவங்களுக்கு குழந்தை கிடச்சிது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு குழந்தை கிடச்சிருக்கு. அவங்க இதெல்லாமே வேண்டுதல் வச்சு இந்த குழந்தையும் பூக்குழியில் இறக்குறோன்னு சொல்லி வேண்டியிருந்தாங்க. சஷ்டிக்கையும் போன வருஷம் நாங்கள் பூக்குழி இறங்க வச்சுருந்தோம். ஏன்னா முதல் வருஷமே நம்ம பண்ணணும் அப்படின்னு நாங்கள் பே பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் அதே மாதிரி பூக்குழி இறக்கணும். இந்த கோயிலுக்கு அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்குங்கிறது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். நான் ஃபஸ்ட்டு ஹெசிடேட் பண்ணேன் தான். பட் அதுக்கு இருந்தாலும் நம்ம வந்து சாமி மேலே பாரத்தை போட்டு தான் நான் வேண்டியிருந்தேன். அதே மாதிரி எனக்கு சஷ்டி கிடச்சாங்க.
இது நீங்கள் நம்புறீங்களா நம்பலையா, இல்லை என்னை வந்து நீங்கள் வேறு மாதிரி நினச்சிங்கனாலும் சரி, பட் இருந்தாலும் எதுனாலும் கண்ணை மூடிட்டு பண்ணேன். ஏன்னா குழந்தைன்னு வரும்போது நமக்கு எந்த ஒரு விஷயமும் நினப்பு வரக்கூடாது இல்லையா? ஸோ அப்படி தான் நான் முழு மூச்சாக நம்பி இந்த சாமியை கும்பிட்டேன். என்னை சாமி கைவிடவே இல்லை. இப்போ நீங்கள் பார்க்கும்போதே பார்த்துருப்பீங்க, குழந்தையெல்லாம் வச்சு டான்ஸ் ஆனாங்க. இவங்களும் இங்கே வேண்டி பிறந்த குழந்தை தான் இவங்க எல்லாருமே. சஷ்டி கூட என்ஜாய்மெண்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த கோயில் பண்டிகை அப்போ உங்களுக்கு வரி பணம் அப்படின்னு சொல்லி வசூல் பண்ணுவாங்க இந்த ஊர் சொந்த ஊர்க்காரவங்க எல்லாருக்கிட்டேயுமே. அப்போ நாங்களும் கொடுப்போம். இப்போ இந்த வசூல் பண்ணுற காசு எல்லாமே சாமிக்கு போக மீதி வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த டைமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஊரில் யார் இறந்து போனாலும் முதல் ரெண்டு நாளைக்கு அந்த பெரிய காரியம் நடந்த வீட்டில் என்ன வேணுமோ அது எல்லாமே இவங்களே செய்வாங்க. இந்த ஊர்க்காரங்களே எல்லாமே செஞ்சு சீரும் சிறப்புமாக அந்த இறந்தவரை வந்து வழி அனுப்பி வைப்பாங்களாம். இது வந்து இறந்தவங்க வீட்டில் எந்த பணமும் வாங்க மாட்டாங்க, இந்த ஊர்க்காரோட பொது செலவு அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படிங்க இவங்களால இவ்வளோ செய்ய முடியுது அப்படின்னா, அந்த டைமில் அந்த வீட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப துக்கத்தில் இருப்பாங்கங்கிறனால அந்த துக்கத்தை பகிர்ந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஊரில் ஒரு வழிமுறையாக இதை பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் யாருக்கிட்டையும் காசும் வாங்க மாட்டாங்க, பொதுவாக எல்லா செலவுமே எடுத்து அவங்களே எடுத்து செய்வாங்க அப்படின்னாங்க. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் அது ஒரு துக்க விஷயம் இல்லையா, அதுவும் கஷ்டமாகவும் இருந்தது. இந்த ஊருக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வச்சுருக்காங்க, அதை இன்னமும் கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது கூடவே நம்ம வீடும் இங்கே இருக்குங்கும் போது ரொம்ப சந்தோஷம். ஸோ ரெண்ட்டுக்கு விட்டுருக்கோம். இது கூடவே இன்னொரு போர்ஷன் இருக்குது, நாங்கள் போனால் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். ரெண்டு மூணு நாள் இந்த ஃபங்க்ஷன் நடந்தது. பட் எங்களால் ரெண்டு மூணு நாள் அங்கே இருக்க முடியாது இல்லையா, அதனால இந்த பூக்குழி இறங்கும் போது மட்டும்தான் நாங்கள் போயிருந்தோம். சஷ்டிக் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. எல்லா ரிலேஷன்ஷிப்பையும் அவன் பார்க்கும்போது ரொம்பவே என்ஜாய் பண்ணுவான். நிறைய பேர் கூட இருக்கணும்னு சொல்லுவான். நான் அடிக்கடி வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன், சஷ்டிக்கு இது ரொம்ப விரும்புவான் அப்படின்ட்டு. ஸோ அப்படி தான் இந்த டே எங்களுக்கு ஃபுல்லாகவே போச்சு. எல்லார் கூடயும் மீட் பண்ணி அந்த டே ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணோம். ஒரு செவன் தேர்ட்டிக்கு மேலே கிளம்பி erode வந்துட்டோம். பாய்.